இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கன்னி ராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். கடமையில் ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடியவங்க, என்னுடைய கடமையை நான் கரெக்டாக செய்வேன் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் புத்திசாலித்தனம், நிதானம் இதெல்லாம் நிறையவே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். பொதுவாகவே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இவங்களுடைய வீக்னஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய புத்திசாலித்தனத்தை இவங்களுடைய சொந்த லைஃபுக்கு அதிகம் பயன்படுத்த மாட்டாங்க. அடுத்தவங்களுடைய லைஃபுக்காக அதிகம் வந்து தன்னுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். இவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமைசாலிங்க. ஒரு விஷயத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா கூட ரொம்ப நிதானமாக சிந்தித்து செயல்படக்கூடியவங்க. ஒரு முடிவை ஒரு ரெண்டு செகண்டில் எடுக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னா, இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒரு நாளே எடுத்துக்கோங்க, ஒரு முடிவை டக்குன்னு சொல்ல மாட்டாங்க, நிதானமாக தான் முடிவு சொல்லக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? வருகின்ற ஏழு நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கன்னிராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையில் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு சூரியன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். குறுக்கு வழியில் காரியங்களை இந்த காலகட்டத்தில் செய்யலாமா, நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் வருமானமே வர மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குறுக்கு வழியில் ஏதாவது போனாவது நம்மளுடைய காரியத்தில் வெற்றி கிடைக்குமா அப்படின்னு இந்த காலகட்டத்தில் நினைக்கிற மாதிரி எண்ணம் தோன்றும். அந்த எண்ணத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் செய்யவே வேண்டாம். அப்படி ஏதாவது செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். இந்த குறுக்கு வழியே விட்டுருங்க, எப்பவும் போகிற மாதிரி நேர் வழியிலேயே போ போங்க. கண்டிப்பாக வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக உங்களுக்கு அமையும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு ரூபாயை போட்டு பத்து ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சில பேர்லாம் உங்ககிட்ட ஆசை வார்த்தை காட்டுவாங்க. அதை நினச்சி அவங்க சொல்கிறது உண்மைன்னு நினச்சி நீங்கள் ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏமாந்துடாதீங்க, கவனமாக இருங்க.
சந்திரனோட இடப்பெயர்ச்சி ரொம்ப சாதகமான நிலையில் உங்களுக்கு இல்லை. அதனால் இந்த காலகட்டத்தில் ரொம்ப நிதானமாக தான் இருக்கணும். நீங்கள் ஒரு நாள் இல்லை, இன்னும் ரெண்டு நாள் கூட சேர்த்து எடுத்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் டக்குன்னு முடிவு சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். ஆசை வார்த்தைக்கு ஏமாந்துடாதீங்க. இந்த காலத்து கட்டத்தில் ரொம்ப நிதானமாக இருங்க. தொழிலில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இந்த காலகட்டத்தில் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஏற்படும். ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் அவ்வளோவா இருக்காது. சக ஊழியர்களால் சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். மனதில் பட்டதை வெளியில் வெளிப்படையாக கொட்டி விடுவீங்க. அது உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி கொடுத்துரும். அதனால் மனதில் பட்டதெல்லாம் பேசாமல் ஒவ்வொரு இடத்துலையும் பேசும்போது கொஞ்சம் சிந்தித்து பேசுங்க. யாருக்கிட்ட என்ன பேசணும், எப்படி வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத கொஞ்சம் நிதானமாக பயன்படுத்துறது நல்லது. புதன் பதினொன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். மாணவர்கள் படிப்பில் ரொம்ப அக்கறை காட்டுங்க. வேலை தேடிட்டு இருக்கவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கிறார். திருமண பேச்சுவார்த்தையில் சின்ன சின்ன இடையூறுகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். நீங்கள் வரன் பார்த்துட்டு இன்னைக்கு பதில் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதில் கூட சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், சண்டை இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் விதி அப்படின்னு சொல்லலாமா, இல்லை இந்த காலகட்டத்தில் என்னடா இது அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இந்த காலகட்டத்தில் தோணும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கொஞ்சம் நிதானமாக இருங்க. கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருக்கிறார். பெண்கள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. முகநூல் அதே மாதிரி பெண் நண்பர்கிட்ட பேசும்போது வெளிப்படையாக எதுவும் வந்து சொல்ல வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ரகசியத்தை வெளிப்படையாக சொன்னீங்க அப்படின்னா தேவையில்லாத அவமானங்கள், தேவையில்லாத சின்ன சின்ன கெட்ட பேர்லாம் வரத்துக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வலம் வருவீங்க. ராகு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். வண்டி வாகனம் ஓட்டும் போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அவசரம் வேண்டாம். இரவு நேர பயணங்கள்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. தொலைதூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கேது பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். யாருக்கும் இந்த காலகட்டத்தில் வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப படாத பாடு பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கரெக்டாக நிறைவேற்ற முடியாமல் முழிச்சிக்கிட்டு நிற்பீங்க. என்னடா பண்ணுறது, நம்ம வாக்கு கொடுத்துட்டோமே, அது சரியாக நடக்குமா நடக்காதா, இது ஏன் இப்படி நிற்கிது அப்படிங்கிற மாதிரி மனக்குழப்பம், ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் யாருக்குமே வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும். மன நிம்மதி கிடைக்கணும், சிந்தை தெளிவு வேணும் அப்படின்னா விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செஞ்சிட்டு வாங்க.
உங்களுக்கும் விநாயகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். முடிந்தால் விநாயகருக்கு தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுங்க, நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கன்னிராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் சூரியனால் இதுவரையிலும் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். இழுபறியாக இருக்கிற ஒரு வேலையை கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் டக்குன்னு அந்த வேலையை செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம், மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு ஆதரவு, சக தொண்டர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உங்களுடைய தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த சனிக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் குருவுடைய பார்வை, அதே நேரத்தில் ராகு சனியும் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துற இடத்துல இருக்காங்க. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மறைமுகமாக சின்ன சின்ன பிரச்சனைகள், இடையூறுகள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் எ எதிரிகளுடைய நிலை அறிந்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரம் வேண்டாம், நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் கேது பனிரெண்டாம் இடத்துல சஞ்சரிப்பதனால உங்களுடைய செலவுகள், அலைச்சல் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகும். பார்த்து வரும் வேலையில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள், தொழிலில் சின்ன சின்ன குறைகள், பிரச்சனைகள், சக பணியாளர்களால் ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்துலேயும் கொஞ்சம் நிம்மதி குறையிற மாதிரி இருக்கும். பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இரு இருக்காது இந்த காலகட்டத்தில். ஏன்னா சின்ன சின்ன தடுமாற்றங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பண பற்றாக்குறை ஏற்படும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் சிந்தித்தும் செயல்படுங்க. அவசரம் வேண்டாம். புதிதாக தொழில் தொடங்கிறதுக்காக ஏதாவது முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க.
இந்த காலகட்டத்தில் அவசரம் காட்ட வேண்டாம், நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அதே மாதிரி பெரிதாக எதுலேயும் வந்து அதிகம் முதலீடு போட வேண்டாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஏதாவது முதலீடு போடுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருங்க. பங்கு வர்த்தகத்தில் முதலீடு போடுறது அப்படின்னா கூட மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முதலீடு செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப பொறுமையாக இருக்கணும். சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களை தேடி வரும். கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகும். மனதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன குழப்பங்கள் தீர்றதுக்கும் விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. குறிப்பாக விநாயகருக்கு வந்து தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள், அந்த மனதில் இருக்கிற அந்த குழப்பம் இதெல்லாம் குறையும், ஒரு தெளிவு கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.